அல்லாஹ் சொன்ன ஒரு வசனம் முப்பத்தி மூணுல இருபத்தி மூணு, மினல் மூமினீன ரிஜால், மூமின்களை சிலர் இருக்கின்றார்கள், சதக்கூமா ஆகதுல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உடன்படிக்கை போட்டிருக்கின்றார்கள். ஒமின்ஹும் மன்கலா நஹ்பஹு, அதில் தங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றியவர்கள் உண்டு. ஒமின்ஹும் மையன் தளிர், அந்த லட்சியம் வராதா, எப்போது வரும், என்னை ஆற தழுவிக்கொள்ளும் என்று ஏங்கி எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். ஒமா பத்தலு தப்தீலா, அவர்கள் தங்களுடைய அந்த வார்த்தைக்கு மாறாக நடக்கவில்லை. அல்லாஹ்வுடைய சான்றிதழுங்க, அல்லாஹ்வுடைய பாராட்டு யார் தொடர்பாக இறங்கியது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உஹது போர்க்களம். இந்த போர்க்களத்தில் பங்கு கொண்ட அனஸ் இப்னு நள்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க யார்? புகாரில் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு, புகாரிலே பல இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவர் துடிக்கிறாரு. எதற்கு? பத்ர் போர்ல தனக்கு பாக்கியம் கிடைக்கல. வந்துட்டாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் வெளியில போயிட்டேன். ஏன்னா ரசூலுல்லாஹ் திடுதுப்புன்னு தான் கூப்பிடுறாங்க. கொஞ்சம் தூரத்துல உள்ளவங்கெல்லாம் வாகனம் எடுத்துட்டு வர்றேங்கிறாங்க, வேண்டாம் என்று சொல்றாங்க. வந்துட்டாங்க. அப்படி திடுதுப்பு என்று நடந்த ஒரு போர்க்களம். ரசூலுல்லாவை பார்த்து, யா ரசூலல்லாஹ், என்ன மாதிரியான ஒரு வேட்கை, லக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு லட்சிய வெறி. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்றாங்க, நான் பத்ர் களத்தை மிஸ் பண்ணிட்டேன். லயின் அஷ்ஹதனி அல்லாஹ் கிதாலல் முஷ்ரிகீன், புகாரில் வரக்கூடிய வார்த்தை, முஷ்ரிக்கீன்களுடைய போர்க்களத்துல அல்லாஹ் என்னை பங்கேற்க செய்தால் ல யரன்னல்லாஹு மா அஸ்னவ், நான் என்ன விளையாட்டு விளையாட போறேங்கிறத அல்லாஹ் பார்ப்பான். ம், அல்லாஹ் பார்க்கணுங்க. என்ன மாதிரியான ஒரு வெறி. அத மாதிரி உஹது போர்க்களம் அவருக்கு வாய்ச்சிருச்சு. போய்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் ரசூலுல்லாவை விட்டு ஓடிட்டாங்க. ஆனா இவங்க ஓடல, அவங்கள சஅத் இப்னு முஆத் எதிர்கொள்றாங்க. அப்படி பார்க்கும்போது அல் ஜன்னத்தை யா சஅத் இப்னு முஆத், சொர்க்கம், ரப்பின் நலர், நலருனுடைய இறைவன் மீது ஆணையாக, இன்னி அஜிது ரீஹஹா மின் தூனி உஹத், இந்த உஹது மலை அடிவாரத்தில் இருந்து சோனத்தினுடைய தென்றலை நான் உகருகின்றேன் சொன்னார். சென்றார். தேக்கு மரம் போன்ற அவருடைய உடல் சாய்கிறது, கொல்லப்பட்டு விடுகின்றார். சல்லடை கண்களாக அவருடைய பூத உடல் தொலைக்கப்படுகின்றது. அந்த உடலை எடுத்து பார்த்தோம் என்றால் வெட்டு குத்துக்கள், அரிவாள் வெட்டுக்கள், வாள் வீச்சுக்கள், ஈட்டி குத்துக்கள் என்று சல்லடை கண்களாக தொலைக்கப்பட்டு யார் முகம் எவர் முகம் என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கும்போதுதான் அவருடைய சகோதரி பார்த்துவிட்டு விரல்களுடைய நுனியை வைத்து அடையாளம் கண்டு, இது என்னுடைய சகோதரர் அனஸ் பின் நள்ர் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை வைத்து அந்த உடலை எடுக்கிறான். இவருடைய தொடர்பாகத்தான் இறங்கியது ஒமினுகும் மன்கலா நஹ்பா, தன்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றியவர்கள் உண்டு. ஒமினுகும் மையந்தலிர், அந்த லட்சியத்தை எதிர்பார்ப்பவர்கள் உண்டு. ஒமா பத்தலு தப்தீலா, தங்களுடைய வாக்குறுதிக்கு அவர்கள் மாற்றம் செய்யவில்லை. என்ன மாதிரியான லக்கு!